மாங்காய் ஊறுகாவை இப்படி செஞ்சிங்கன்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் கெடாது. என்னென்னா கைப்படக்கூடாது, ஈரமான எந்த பொருளும் படக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்ஸ்டன்ட் மாங்காய் சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த கல்யாணத்தெல்லாம் போனீங்கன்னா கூட இந்த மாங்காவை தான் செஞ்சு வைப்பாங்க. இன்ஸ்டன்ட் மாங்காய் தான் இது. இதுக்கு வந்து ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டேன், வாஷ் பண்ணிவிட்டு. ரவை கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு உப்பு உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு சேர்த்துடுறேன். அப்புறமா பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன். பெருங்காயம் வந்து மஸ்ட்டு, முக்கியமாக பெருங்காயம் சேர்க்கணும் இதுக்கு. அப்புறம் தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து நான் ரெண்டு மாங்காய் எடுத்ததுனால அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து அதிகமாக மாங்காய் எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா குலுக்கி விடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு அப்புறமா என்ன பண்ணுன்னா, இந்த பாருங்க, இந்த கரண்டி கூட ஈரமே இருக்கக்கூடாது, ரவை ஈரம் இருக்கக்கூடாது, கையெல்லாம் படக்கூடாது. இதுக்கு என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு அதுக்கப்புறம் கடுகு போடுங்க. நான் கடுகுல வந்து கொஞ்சம் இதுலேயே ஏற்கனவே உளுந்தம் பருப்புலாம் சேர்ந்துருக்கு, அதனால் நான் அப்படியே போட்டேன். நீங்கள் வெறும் கடுகு இருந்தால் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே கடுகு போடுங்க. ஏன்னா கடுகு போட்ட உடனே கடகடன்னு பொரிஞ்சிடும், அப்புறம் தீஞ்சு போயிடும், அந்த ஊறுகாவே வேஸ்ட் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டு லைட்டாக செவக்கும் போது உடனே கடுகை போட்டு அது பாருங்கள், பா வாசனையே கம கமன்னு இருக்குது. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு இந்த மாங்காய் கூட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் இதை செஞ்சுட்டு இன்ஸ்டன்ட் மாங்காய் இதை செஞ்சுட்டு அப்பப்போ வெயிலில் வச்சு எடுங்க. சும்மா ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சு எடுங்களேன், அது ரெண்டு வருஷம் ஆனாலும் கெடாது. ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு இது. அப்புறமா ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் தான் விடணும், நல்லெண்ணெயில் தான் சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு தாளிக்கிறேன். சில பேர் வெந்தயம் கருவேப்பிலாம் போடுவாங்க தாளிக்கிறதுக்கு, நான் அதெல்லாம் போடலை. ஒன்லி எண்ணெயில் கடுகு மட்டும் பொரிய விட்டு இந்த மாங்காய் மேலே சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதை என்ன பண்ண போகிறேன்னா ஒரு பீங்கான் ஜாடியில் போட்டு வச்சிட போகிறேன். இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பாருங்கள், அது பன்னெண்டு மணி நேரத்துலேயே வந்து நல்லா அந்த எண்ணெய்லாம் மேலே எழும்பி வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு வேறு இதெல்லாம் மாற்றி வச்சிடுறேன். நீங்கள் வந்து மாங்காய்னா வெயிலில் ரொம்ப நேரம் காய வச்சு அதை கட் பண்ணி உப்புல ஊற வச்சு அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது சிம்பிள் மெத்தட், இது சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே அப்படியே மிதந்து வந்துடுது. சூப்பராக செமையாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.